எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அரும்பெரும் கிருபையினால் நாம் துல்கஅதா மாதத்தின் இரண்டாவது ஜும்ஆவிலே அமர்ந்திருக்கின்றோம். இன்னும் சற்றேறக்குரிய சில தினங்களில் அல்லாஹ்வின் மகத்துவமிக்க புனித பயணமான ஹஜ்ஜிற்காக ஹாஜிகள் கிளம்ப தயாராக இருக்கின்றார்கள். ஒரு சிறந்த மாதத்திலே நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம், துல்கஅதா மாதம். இந்த மாதத்திலே நம்முடைய சிந்தனைக்கு நாம் சில முக்கியமான விஷயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய இஸ்லாமிய பண்பாடு இருக்கின்றது. உலகத்தில் எத்தனையோ பண்பாடுகள் தோன்றி இருக்கின்றன. ஆனால் காலப்போக்கில் அது அப்படியே அழிந்தும் மறைந்தும் விட்டன. ஆனால் இஸ்லாமிய பண்பாடு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கியாமத் நாள் வரை வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் இந்த இஸ்லாமிய பண்பாடு உடையவர்களாக வாழ்வார்கள். எனவே இந்த இஸ்லாமிய பண்பாடை உரித்தவர்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களாகிய நாம் இஸ்லாமிய பண்பாடு என்றால் முதலில் என்ன, அதனை விளங்குவது மிகவும் அவசியமாகும். ஒருவருடைய ஈமான், நாம் முஸ்லிம் என்று சொல் சொல்லிக் கொள்வதற்கு, நம்முடைய ஈமான் பரிபூர்ணமாவதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நாம் பின்பற்றாமல் நம்முடைய ஈமான் பரிபூர்ணமாகாது. அதனைத்தான் அல்லாஹ் அழகாக கூறுவான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் நபியை நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபியூனி, அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுங்கள். நீங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இரண்டு மிகப்பெரிய நிஅமத்துகள் என்ன தெரியுமா? யுஹிப்புக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வை அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும் என்றால், அல்லாஹ் நம்மை விரும்பக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அவர்களுடைய சுன்னத்தை அடிமேல் அடியாக எடுத்து நாம் பின்பற்ற வேண்டும். எந்த ஒரு மதத்திலேயும் தான் தூங்குவதற்கு முன் இருந்து அவர் தூங்கி எழுந்த பின் இருந்து அவர் தூங்குவதற்கு முன் வரை உள்ள எல்லா விதமான அவருடைய அன்றாட வாழ்க்கையில் அவர் செய்யக்கூடிய எல்லா விதமான சுன்னத்துகளை எந்த ஒரு மார்க்கமும் எந்த ஒரு நபருக்கும் போதிக்க போதித்திருக்க முடியாது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்குவதை போன்று நாம் உறங்க வேண்டும். அவர்கள் எழுந்து எழுந்து அவர்கள் ஓதக்கூடிய துஆவை நாம் ஓத வேண்டும். அவர்கள் செருப்பை எப்படி அணிகிறார்கள் என்பதை போன்று ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பார்த்து பின்பற்றுகின்றோம். இதுதான் இஸ்லாமியனுடைய பண்பாடினுடைய ஒரு அழகான ஒரு விஷயம். எந்த ஒரு மார்க்கமும் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டி, இப்படி ஒரு வழிகாட்டியை அவர்கள் பெறவில்லை. ஆனால் இஸ்லாமியர்களாகிய நாம் ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டியை லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்திலே நீங்கள் அழகான முன்மாதிரியை நீங்கள் பெறுவீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆனால் நம்முடைய நிலையை சற்று இங்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய நவீன கலாச்சாரங்கள் நம்முடைய சுன்னத்தையும் மிகைத்து விட்டன. பெயரளவில் முஸ்லிம்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சுன்னத்துகள் நம்முடைய வாழ்வில் இருந்து மறைந்து விட்டன. எத்தனையோ சுன்னத்துகள் நவீன கலாச்சாரங்களால் நாம் அந்த சுன்னத்துகளை மறந்து விட்டோம். சாதாரணமாக சாப்பிடுவதிலிருந்து தொடங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள், ஒரு சுப்ராவை விரித்து குடும்பத்தோடு அமர்ந்து பேசாமல் அல்லாஹுவை ஜிக்ர் செய்து உண்ண வேண்டும். இந்த சுன்னத் என்று நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பேரிடத்தில் இருக்கின்றது? டைனிங் டேபிள் என்ற ஒரு நவீன கலாச்சாரங்கள் புகுத்தப்பட்டது இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கையிலே. பிறகு இப்படிப்பட்ட ஒரு தரையில் அமர்ந்து சுன்னத்தான முறையில் சாப்பிடக்கூடிய பழக்கம் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அது அடியோடு போகிவிட்டது என்று சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒப்பிட்டு பார்த்தால் நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் நாம் பேணக்கூடிய சுன்னத்துகள் மிகவும் குறைவு. ஆனால் நாம் தூங்கி எழுந்ததிலிருந்து மீண்டும் தூங்கும் முன்பு வரை எத்தனையோ சுன்னத்துகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை சஹாபாக்கள் எப்படி பின்பற்றினார்கள் என்று வரலாற்றிலே காண்கின்றோம். மெய் சிலிர்த்து போகின்றது. அவர்கள் தங்களுடைய ஒரு கவிதையிலே அழகாக பாடுவார்கள். இதா குந்த அமர்தனா லனம்ஷி ஃபில் பஹர் லமஷைனா. நாயகமே, நீங்கள் எங்களை கடலிலே நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் நடப்போம். காரணம் என்னவென்று கேட்க மாட்டோம். இதா குந்த அமர்தனா லஹுதுனா ஃபில் பஹர் லஹுதுனா. நீங்கள் எங்களை எங்களை கடலிலே மூழ்க வேண்டும் என்று சொன்னாலும் நாங்கள் மூழ்கி விடுவோம். ஏன் என்று காரணம் கேட்க மாட்டோம். அப்படி சஹாபாக்களுடைய வாழ்க்கை இருந்தது.
அவர்கள் சுன்னத்துகளிலே காரணம் தேடவில்லை. அவர்களுக்கு ஒரே நோக்கம்தான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை டிட்டோவாக அப்படியே பின்பற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் அவர்கள் வாழ்ந்தார்கள். அதனால் தான் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், ரலியல்லாஹு அன்ஹும் வ ரது அன். அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அந்த சஹாபா பெருமக்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். இப்படிப்பட்ட பெரும் பாக்கியம் எதனால் கிடைத்தது என்று நாம் சிந்தனையில் எடுத்துக்கொள்ளும் பொழுது அவர்கள் சுன்னத்தை அந்த அளவிற்கு நேசித்து பின்பற்றினார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றுவதில் அவர்களை அடித்துக் கொள்வதற்கு வேறு ஆளே கிடையாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லிவிட்டார்கள் என்று இருந்தால் அதை முதன் முதலாக பின்பற்றக்கூடிய சஹாபாக்களில் முதன்மையானவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிப்பதற்கு முன்பு ஒரு படையை, ஒரு போர்க்களத்திலே ஒரு படையை அனுப்பி வைக்கிறார்கள். ரோம் நாட்டிற்கு போர் செய்வதற்காக கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் படை வீரர்களை கொண்ட ஒரு படையை அனுப்பி வைக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட மரணிப்பதற்கு மூன்று தினங்களுக்கு முன்பு அந்த அந்த படை கிளம்புகின்றது மதீனாவிலிருந்து. பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று நாட்களுக்கு பிறகு தங்களுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபாவாக ஆகிறார்கள். இஸ்லாமியர்களின் முதல் பிரதிநிதியாக தங்களுடைய சிறப்புமிக்க ஆட்சியை அமைக்கின்றார்கள். அப்பொழுது ஏற்கனவே அனுப்பப்பட்ட அந்த படை அப்படியே நிற்கின்றது. போர்க்களத்திலே ரோம் நாட்டு மக்கள் இஸ்லாமியர்களை தாக்குவதற்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சமயத்திலே ஒரு புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரிந்த துக்கத்தில் சஹாபாக்கள் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். மறுபக்கம் போர் செய்யாவிட்டால் எதிரிகள் முஸ்லிம்களை துவம்சம் செய்து விடுவார்கள் என்ற நிலையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறந்த முடிவை எடுக்கின்றார்கள். சொல்கின்றார்கள், வல்லாஹி லா உஹல்லி உக்ததன் மா அக்கத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முடிச்சை போட்டிருந்தால் கூட நான் அதை அவிழ்க்க மாட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது எதை செய்தார்களோ அதையே நானும் செய்கின்றேன் என்று சொல்லி அதே படையை, அதே வீரர்களை கொண்ட, அதே தளபதியை கொண்ட ஒரு படையை ரோம் நாட்டிற்கு அனுப்பி வைக்கின்றார்கள்.
அவர்கள் அழகாக கூறுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது நான் ஒரு சுன்னத்தை கூட விட்டதில்லை. அவர்கள் இந்த உலகில் இருந்து பிரிந்த பின்பு நான் எப்படி சுன்னத்தை விட வேண்டும்? அவர்கள் சுன்னத்தை விட முடியும். அவர்களுடைய சுன்னத்தை என்னுடைய உயிரிலும் மேலாக நான் கருதுகின்றேன் என்று சொல்வார்கள். இப்படியெல்லாம் ஆட்சி செய்ததால் தான் அவர்களுடைய ஆட்சியை இன்றும் இந்த ஜும்ஆவிலே நாம் நினைவு கூறிக்கொண்டிருக்கின்றோம். பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் ஆகினாலும் அவர்களுடைய ஆட்சிகள், அவர்களுடைய அந்த சிறந்த வாழ்வு முஃமின்களுடைய உள்ளங்களில் அது பாதுகாக்கப்பட்டதாக இருக்கும். காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை தனதாக்கி கொண்ட சஹாபாக்கள் சிறந்து வாழ்ந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். நாம் நம்முடைய கலாச்சாரத்தின் பெருமையை இழந்து அந்நிய கலாச்சாரங்களை நம்முடைய மார்க்கத்திலே நுழைத்து விட்ட ஒரே காரணத்தால் இன்று எத்தனை இழிவுகள், இன்று எத்தனை பெண்கள் ஹிஜாப் அணிவதை ஒரு கசப்பாக கருதுகின்றார்கள். ஈரான் தேசத்திலே ஹிஜாப் அணிவதை தடுக்க வேண்டும் என்று அங்கிருக்க முஸ்லிம் பெண்கள் போராடுகின்றார்கள். அதற்கு ஆதரவாக ஐரோப்பிய நாடுகள் அவர்களுக்கு ஆதரவாக நிற்கின்றார்கள். எந்த அளவிற்கு நம்முடைய முஸ்லிம் சமூகம் இன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏற்படுத்தி தந்த இந்த உன்னதமான மார்க்கத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பின்வாங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை சிந்திக்க வேண்டும். நம்முடைய வாலிபர்களை தனக்காக தன்னை அறியாத, தனக்காக எதுவும் செய்யாத சினிமா நடிகர்களை தங்களுடைய முன்மாதிரிகளாக எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஹேர் ஸ்டைலில் இருந்து தங்களுடைய ட்ரெஸ் கோடு வரை எல்லாவற்றையும் தங்களுடைய யார் என்று தெரியாத அந்த மனிதர், தனக்காக எதுவும் செய்யாத அந்த நடிகருக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்கிறார் அர்ப்பணிக்கிறார்கள் என்றால், ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு முன்பு இந்த சமுதாயம் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும் என்று தங்களுடைய இன்னுயிரை கூட துச்சமாக கருதினார்கள். ராப்பகலாக தன்னுடைய உம்மத்தை நினைத்து அழுதார்கள். அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நாம் எந்த அளவிற்கு துச்சமாக என்று மதிக்கின்றோம். அல்லாஹ் சொல்வான், குன்தும் ஹைர உம்மத்தின் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். நீங்கள் தான் இந்த உலகத்தில் வந்த எல்லா சமுதாயங்களை விடவும் சிறந்த சமூகம் நீங்கள். ஏன் என்று தெரியுமா? நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக பெற்றதால் தான் நாம் மிகச்சிறந்த சமூகம். நாம் வெறும் முஸ்லிம் என்பதால் சிறப்பல்ல, நாம் முஹம்மதுடைய உம்மத் என்று சொல்வதால் தான் நமக்கு சிறப்பு. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சற்று சிந்திக்க வேண்டும். எத்தனை சுன்னத்துகளை நாம் அன்றாடம் பேணுகின்றோம், அன்றாடம் எத்தனை சுன்னத்துகளை நாம் அன்றாடம் விடுகின்றோம் என்று.
சஹாபாக்கள் எந்த அளவிற்கு சுன்னத்திலே முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்று பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. இப்படியும் ஒரு மனிதரை அவர்கள் பின்பற்ற முடியுமா என்று. ஒரு முறை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலுக்கு அருகில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது பள்ளியில் உள்ளே நின்று கொண்டிருந்த சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஜ்லிசு, நீங்கள் அமருங்கள் என்று சொன்னார்கள். வெளியே இருந்த இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை கேட்டவுடன் உடனே அந்த இடத்திலேயே அமர்ந்து விடுகின்றார்கள். அவர்கள் ஏன் என்று கேட்கவில்லை, யாருக்கு சொன்னார்கள் என்று பார்க்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்களா, அவ்வளவுதான், எனவே அங்கே அமர்ந்து விட்டார்கள். பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்போடு இப்னு மஸ்ஊதை அழைத்து உள்ளே அமர வைத்தார்கள் என்று பார்க்கின்றோம். சஹாபாக்கள் அப்படி ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக இருந்தார்கள். வாழ்க்கையை இப்படி வாழ வேண்டும் என்று நமக்கெல்லாம் வாழ்ந்து காட்டி சென்றார்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்களினுடைய முன்மாதிரிகளை நாம் தவறவிட்டு யாரோ ஒரு நம்மை பற்றி கவலைப்படாத, நம்மை எல்லாம் யார் என்று தெரியாத ஏதோ ஒரு மூன்றாம் மனிதருக்காக நம்முடைய வாழ்க்கையை இங்கு அர்ப்பணம் செய்து கொண்டிருக்கின்றோமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாளிலே எல்லா நபிமார்களும் எல்லா உம்மத்தினரும் தங்களை பற்றி தான் கவலை கொள்வார்கள். எந்த ஒரு நபியும் தங்களுடைய உம்மத்தை பற்றி இந்த அளவிற்கு கவலை கொண்டதில்லை. அந்த நாளிலே ஃபைதா ஜாஅத்தி ஸாஹா, கியாமத் நாள் வந்தவுடன் யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீ, தன்னுடைய சகோதரனை விட்டு ஒரு மனிதர் விரண்டு ஓடுவார். வ உம்மிஹி வ அபி, தன்னுடைய தாய் தந்தையை எல்லாரையும் விட்டு விரண்டு ஓடுவார். ஆனால் இப்படிப்பட்ட நிலையில் அங்கு ஒரே ஒரு நபர் நமக்காக காத்து கொண்டிருப்பார்கள். நமக்காக உரத்த குரலில் யா உம்மதி, என்னுடைய உம்மத்தே, என்னுடைய உம்மத்தே என்று அவர்கள் நமக்காக காத்து கொண்டிருப்பார்கள். யார் என்று தெரியுமா? யாருமல்ல, நமக்கெல்லாம் முன்மாதிரியாக வாழ்ந்து சென்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். தன்னுடைய வாழ்க்கையில் தங்களை பற்றியும் தங்களுடைய குடும்பத்தை பற்றியும் அதிகமாக சிந்தித்த சிந்தித்ததை விட தங் தங்களுடைய வருங்கால உம்மத்தினரை பற்றி அவர் அதிகமாக கவலை கொண்டார்கள். ஆனால் நம்முடைய நிலையை சற்று சிந்திக்க வேண்டும். நம்மை பற்றி ராப்பகலாக சிந்தித்து கண்ணீர் விட்ட அந்த நபிகள் நாயகத்தினுடைய சுன்னத்தை எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்றுகின்றோம்? ஜீரோ பர்சன்ட் கண்டிப்பா இல்லை.
சக்கராத் வேதனையின் பொழுது ஒவ்வொரு மனிதருக்கும் இரண்டு வேதனைகள் இருக்கும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிமார்களுக்கு மட்டுமே சக்கராத்தின் பொழுது அவர்களுடைய ரூஹை கைப்பற்றும் பொழுது ஒரே ஒரு வேதனை இருக்கும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தங்களுடைய உம்மத்திற்கு சக்கராத் வேதனை இருக்கக்கூடாது என்று ஆசைப்பட்டு இந்த உம்மத்தினுடைய இரண்டு சக்கராத் வேதனைகளை ஒன்றை தங்களுக்காக எடுத்துக்கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரூஹை கைப்பற்ற வரும் பொழுது இஸ்மாயில் என்ற ஒரு மலக்கு தங்களுடைய ரூஹை கைப்பற்ற வருகின்றார். என்னுடைய உம்மத்தினுடைய சக்கராத் வேதனையையும் எனக்கே கொடுத்து விடுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உம்மத்தினுடைய சக்கராத்து வேதனையும் தனக்காக எடுத்துக்கொண்டார்கள். அப்படி பிரியப்பட்ட ஒரு நபியினுடைய சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் மறந்து வாழ்ந்தோம் என்றால் நம்மை விட நன்றி கெட்டவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. நவீன கலாச்சாரங்கள், நவீன சிந்தனைகள் நம்முடைய முஸ்லிம்களிடத்தில் எந்த அளவிற்கு பரவிவிட்டது என்றால், இன்று சுன்னத்தை பின்பற்றுவதையே ஒரு அலட்சியமாக, ஒரு அசிங்கமாக நினைக்கும் அளவிற்கு முஸ்லிம் சமூகம் ஒரு பக்கமாக சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நினைக்கும் பொழுது வேதனையாகத்தானே இருக்கும். தொப்பி அணிவதை கூட எத்தனை பேர் அதை ஒரு பெரிய பொருட்டாக கருவ கருதுவதில்லையே. ஆனால் அது சுன்னத் என்று ஹதீஸ்களிலே வருகின்றதல்லவா? முடி வெட்டக்கூடிய சுன்னத்தை நாம் பார்க்க வேண்டும். சமமாக வெட்டுவார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்றைய இளைய சமூகத்தினர் தங்களுடைய முடியிலே கூட யகூதிகளுடைய அடையாளத்தை கொண்டு வந்து விட்டார்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் யகூதிகளை போன்று முடி வெட்டுகின்றார்களோ அவர்களுடைய அவர்கள் சுவனத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் இப்படிப்பட்ட எச்சரிக்கைகளை எல்லாம் கேட்டுவிட்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் அப்படியே கடந்து தானே விட்டு செல்கின்றோம். இப்படி எத்தனையோ சுன்னத்துகள் அன்றாடம் நாம் பேணப்பட வேண்டக்கூடிய எத்தனையோ சுன்னத்துகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் இழந்து விட்டோம். அல்லாஹ் சொல்கின்றான், ஃபல்யஹ்தரில் லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி, யார் அல்லாஹ்வினுடைய கட்டளையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கும் மாறு செய்வார்களோ அவர்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அன் துஸீபஹும் ஃபித்னத்துன் அவ் யுஸீபஹும் அஸாபுன் அலீம், அவர்களை விரைவில் மிகப்பெரிய ஒரு சோதனை பிடிக்க உள்ளது. மறுமையில் மிகப்பெரிய ஒரு வேதனை அவர்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. சுன்னத்திற்கு மாற்றம் செய்யக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தினர் சற்று நோக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய வார்த்தையை கேளுங்கள்.
யஹ்தரில்லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி அன் துஸீபஹும் ஃபித்னா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்திற்கு மாற்றமாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அன் துஸீபஹும் ஃபித்னா அவ் யுஸீபஹும் அஸாபுன் அலீம், மிகப்பெரிய ஒரு வேதனை காத்துக் கொண்டிருக்கின்றது என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அதே போல் ஒரு பக்கம் இவ்வ இவ்வளவு எச்சரிக்கைகள் எச்சரிக்கைகள் இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அத்தாஅனி தஹலல் ஜன்னா, எனக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர் சுவனத்தில் நுழைவார். எனவே இஸ்லாமிய பண்பாடு உலகத்தில் தோன்றிய எத்தனையோ பண்பாடுகளில் மிகச்சிறந்த பண்பாடாகும். மகத்துவமிக்க பண்பாடை அறியாதவர்கள் அறிந்து இஸ்லாத்திலே நுழைகின்றார்கள். ஆனால் இஸ்லாமியர்களாகிய நாம் அந்த பண்பாட்டினுடைய சிறப்பை இழந்து அதிலிருந்து பின்வாங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பது தான் மிகவும் வேதனை தரக்கூடிய விஷயம். வல்லோன் அல்லாஹ் தன்னுடைய மார்க்கத்தை சரியான முறையில் பின்பற்றுவதற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நம்முடைய வாழ்க்கையில் சரியாக பின்பற்றுவதற்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பானவர்களே, வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஆறு மணியிலிருந்து நம்முடைய பள்ளியிலே இலவசமாக சுன்னத் முகாம் நடைபெற இருக்கின்றது. தேவையுள்ளவர்கள் கீழே தங்களுடைய பெயர்களை பதிவிட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. மேலும் கோவளத்திலிருந்து ஒரு ஏழ்மையான குடும்பம் தங்களுடைய பெண்ணிற்காக நிக்கா செய்ய வேண்டும் என்று நம்மை நாடி வந்திருக்கின்றார்கள், உதவி தேடி வந்திருக்கின்றார்கள். உங்களால் முடிந்த அளவிற்கு தாராளமாக உதவி செய்யுங்கள். மேலும் அடையாறிலே நாளைய தினம் மக்ரிபிற்கு பின்பு தலை சிறந்த தமிழகத்தின் தலை சிறந்த பேச்சாளர்கள், தலை சிறந்த உலமாக்களால் ஹஜ் வழிகாட்டுதல் சபை ஒன்று ஒரு மஜ்லிஸ் நடைபெற இருக்கின்றது. மக்ரிபிற்கு பின்பு அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சுன்னத் தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.